சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், 10 ஜூன் 2025 கிரிவலம் போயிட்டு அதுக்கான அப்டேட் போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். முன்னையே வந்துட்டு திருவண்ணாமலைக்கு 1 ஜூன் வந்து 2025 நான் போயிருந்தேன். அப்போ போகக்குள்ளே தான் நான் வந்துட்டு 10 ஜூனுக்கு வந்து நான் உங்களுக்கு அப்டேட் போடுறேன்னு சொன்னேன். அப்போவே வந்து அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்றதை வந்துட்டு இந்த வீடியோட ரிலேட்டட் வீடியோவில் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஏன் இதை போக முடியல அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தல வரலாறையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஏன் போக முடியல அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம மனசுக்குள்ளே எப்பயுமே வந்துட்டு ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த கேள்வியை வந்து நம்ம யார்கிட்ட போய் அதை கேட்டு தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். சிலர் வந்துட்டு நம்ம கடவுளே கதி அப்படின்னு நம்ம இருப்போம். அப்படி இருக்கக்குள்ள சரி எல்லாமே நம்மளுக்கு கடவுள் தான் அப்படின்ட்டு நம்ம கடவுளை சார்ந்துருவோம். அப்படி இருக்கிறதுல நானும் அப்படி தான் வந்துட்டு எனக்கு நிறைய குழப்பங்கள் அப்படின்னா இருக்கக்குள்ள சும்மா எதிர்ச்சியாக தான் அந்த பக்கம் போனேன். சரி நம்ம நந்தீஸ்வரர் கோயிலுக்கு போவோமே அப்படின்ட்டு தான் போனேன். கொஞ்ச நேரம் சாமியை பார்த்தேன். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு இருக்கக்குள்ள என்னையும் மீறி வந்துட்டு அங்கே வந்துட்டு சிவபுராணம் படிச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாசகம் அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பாட்டு வந்துட்டு என்னை அப்படியே ஈர்த்துருச்சுங்க. எப்படி என்ன ஏது சொல்கிறதுன்னு தெரியல. என் கண்ணில் என்னையும் மீறி வந்த கண்ணீர். அது வந்து ஒருத்தர் அங்கே பூஜை பண்ணுவார் நந்திக்கு, அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து நீ அங்கேயே போய் கேட்டுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன பாட்டி எதுன்ட்டு. நான் அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே ஒரு அம்மா வந்துட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் போயிட்டு கேட்டேன், இது என்னதுமா ஏது பாட்டு அப்படின்னு. அவங்க தான் வந்துட்டு இது வந்து திருவாசகம்ப்பா, மாணிக்க வாசகர் எழுதுனது, தேவாரம், அப்புறம் இது சுந்தரர் எழுதுனது, அது இதுன்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆசையாயிடுச்சு. நான் வந்து எதுவும் கேட்கல. அவங்களே வந்துட்டு இந்தாப்பா புக்கு உட்காந்து படி அப்படின்னாங்க. காலையில் கிட்டத்தட்ட 10 மணிக்கு நான் போனேங்க. உட்காந்து படிக்கிறேன், மணி போகிறதே தெரியல. அதே போல் நான் காலையில் சாப்பிடலை. எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டு சாப்பிடாம தான் போவேன். அந்த பசிங்கிறது என்னை அப்படியே மறந்து கிட்டத்தட்ட அங்கே 1:30 மணி வரைக்கும் நான் அங்கேயே தான் இருந்தேன். திருவாசகத்தை படித்தேன். இந்த ஆனந்தம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த வரிகள் அவங்க சொல்கிறாங்க, நீ எப்படிப்பா தேடி வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்குள்ள அந்த அந்த வரியிலேயே வந்துட்டு அந்த நாடகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவர் நாடகத்திலேயே என்னை கூப்பிட்டு ஈர்த்து என்னை உட்கார வச்சு அவரோட அருள் இருக்கிறதுனால தான் நம்மளால் படிக்க முடியும். இது கண்டிப்பாக திருவாசகன்றது அவரோட அருள் இருந்தால் தான் படிக்கவே முடியும். அந்த அருள் வந்துட்டு சாமி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால் வந்துட்டு எனக்கு படிக்கிற ஒரு விருப்பம் இது கிடச்சிது, வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணேன், இந்த மாதிரிம்மா நான் திருவண்ணாமலைக்கு வந்துட்டு 10 ஜூன் வந்துட்டு நான் போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்களுக்கே அந்த விஷயம் நேத்தி தான் தெரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி பௌர்ணமியும் சிறப்பானது தான். அதை விட பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது வளர்ப்பிறையில் தாங்க. இது வந்து எதில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமுறையில் திருமுறை தேவாரம், அதில் வந்து முதல் திருமுறை, அதில் வந்துட்டு நாலாவதாக வரும் தக்கேசி. அதுக்கப்புறம் ஏழாவது திருஅண்ணாமலை அப்படிங்கிறது வந்து அந்த ஏழாவது இதில் வரும். அப்புறம் அந்த ஏழாவதுக்குள்ளே போனீங்கன்னா ஏழாவது பாட்டு தான். அது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படிக்கிறேன், ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க. வந்திருக்கும் அடியார் தங்கள் வறுமேல் வினையுண்டு பந்திருந்த பாவம் தீர்க்கும் பரமனுரை கோவில், முந்தி எழுந்த முழுவின் ஓசை முதுகால் வரைக்குள் மேல் அந்திப்பிறை தன்னையஞ்சாரல் அண்ணாமலையாரே. ஒருத்தவங்க வந்துட்டு எவ்வளவு அவங்க வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் இந்த வளர்ப்பிறையில் வர மூன்றாம் வளர்ப்பிறையில் அந்த மூன்றாம் பிறையில் வந்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நம்ம அண்ணாமலையாரோட அருளால் அப்படிங்கிறது தான் இதுக்கான விளக்கம். மலைக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா 2 முறை தான் வந்திருக்கேன். போன முறை ஒரு வாட்டி நான் வந்திருந்தேன், அதுக்கும் போன முறை வந்துட்டு ஒரு வாட்டி வந்திருந்தேன். அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. வீடியோவில் வந்துட்டு மேகத்துக்கு நடுப்புற வந்துட்டு அந்த பௌர்ணமியோட நிலா இருக்கும். இது வந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம விபூதி 3 பட்டை அடிச்சுட்டு அதுக்கு சென்டரில் வந்துட்டு அந்த நிலாவை வச்சா எப்படி இருக்கும் அப்படி தாங்க இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே இருந்துட்டாங்க. அதை வந்துட்டு எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் இது நல்லா இருக்கே, சரி நம்ம வீடியோ எடுப்போம் இல்லை ஃபோட்டோ எடுப்போம் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு தோணுச்சு. உண்மையாகவே அற்புதமான காட்சிங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மளால் நிறைய குழப்பத்தில் இருப்போம். இப்போ வந்துட்டு என்ன தான் பண்ணுறது, இவ்வளவு கஷ்டங்கள் சூழ்ந்து இருக்கே அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருப்போம். ஆனால் என்ன தான் இருந்தாலும் கடவுள் நம்ம கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு சமிக்கைகள் தாங்க. இந்த மாதிரி போகக்குள்ள கடவுள் அருள், கடவுளே நம்ம கூட இருக்கிறது மாதிரி உணரக்கூடியது வந்து இந்த மாதிரி ஒரு சமிக்கைகள் தான். இப்போ நான் வந்து திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு 10ஆம் தேதி நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அதை விட பெஸ்ட்டான ஒரு டைமாக வந்துட்டு இல்லை நீ அந்த டைமில் என்ன நீ போக வேணாம், நீ வந்துட்டு மூன்றாம் பிறை வளர்ப்பிறையில் நீ போ, அதுதான் உனக்கு சூட்டபுளாக இருக்கும், சரியாக இருக்கும் அப்படின்ட்டு அவரோட முடிவு. ஒன்றும் இல்லை, இப்போ அந்த அம்மாக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி போகிறேன்னா அதுக்கு முன்னாடி நாள் தான் அவங்களுக்கே அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியுது. அப்படி இருக்கக்குள்ள கடவுள் இப்படி தான். இப்போ வந்துட்டு நம்ம மனசை போட்டு இவங்க நம்மளுக்கு உதவுவாங்களா, அவங்க நமக்கு உதவுவாங்களா, இவங்க ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம எதுவுமே நினைக்க வேணாம். கஷ்டம் வர்றது அது நம்மளோட பூர்வ புண்ணிய கர்மா, அதை வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. கடவுளே நீ தான் அப்படின்னு நம்ம விழுந்துட்டோன்னா அவ்வளோதான். அந்த 99% வந்துட்டு அவரே எடுத்துப்பார். அந்த 1% மட்டும்தான் நம்ம கஷ்டப்படுவோம். அதுதான் இது. அதே போல் அவர் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்ட்டு ஒவ்வொரு முறையும் வந்துட்டு உன்னோட லைஃப்பில் வந்துட்டு உங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் எதையாவது ஒரு மூலியமாக உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பார். அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை அவர் காமிக்கிற அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஆக்சுவலாக அவர் காமிக்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கிற அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கணும். சில விஷயங்கள் வந்துட்டு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது தான், அது வந்துட்டு நம்மள அப்பாற்பட்டது. ஆனால் அப்படி இருந்தும் சில சமிக்கைகள் எல்லாமே வந்துட்டு அவர் நமக்கு தாண்டி அதை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். எப்பயுமே நம்பிக்கையோட நமக்கு ஆண்டவன் இருக்கான் அப்படிங்கிறத மட்டும் மனசில் நம்புங்க. மற்றபடி நமக்காகவே அந்த கடவுளே நமக்கு வந்துட்டு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே கூட இருப்பார். அதனால் நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். சிவாய நமக. இதே போல் பல்வேறு என்னோடய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும், அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது இந்த மாதிரி அற்புதங்கள் நடந்திருந்தாலும் நீங்கள் நம்மளோட பேஜோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு உண்மை கதைகளை வந்துட்டு நம்ம பேஜில் போடுறோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். பெருசாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஸ்தல வரலாறு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபர்தராக வேறு ஒரு வீடியோவாக ஃபுல்லாக மேக் பண்ணி போடுறேன். சிவாய நமக.